அம்மாண்டியானே டிரைவரனே மெதுவா சொல்லுங்க. முன்னாடி அவங்க ரெடி சொன்னதுக்கு அப்புறம் தான் முளை மாடுகிறனே மாடு விடுங்க. சீட்டு வாங்கி வந்துகிட்டு இருக்காங்க. விட்டுறாதீங்கண்ணே, விட்டுறாதீங்க.
அந்த மாடு வரட்டும்னே.
சும்மா மாடு விட்டதும் உங்களுக்கு வலது பக்கம் கவர்மெண்ட் பஸ் நிக்குது. ஆமா, மாடு விட்டதும் கொஞ்சம் தூரம் போட்டு மாடுகளை பிடிச்சுக்கோங்க.
பஸ் போட்டுண்ணே.
அப்புறம் சொல்லணும்னு சொல்லுறது. போட்டுவிடா போட்டுவிடா. ஆஹா போச்சுடா, மாடு விட்டதுமேவா கிளாரிப்பட்டி கண்ணே. ஏய் கமிட்டி என்ன இருக்காங்க, நல்லா புடிச்சுக்கணும்ல. ஆமா, வலது பக்கம் சாரதியிலே உங்களுக்கு பஸ், சாரதிக்கு வலது பக்கம் பஸ். மொத்தம் இரண்டாவது சுற்றுல மொத்தம் பதிமூன்று ஜோடி காளைகள். மணி காலையா சுண்ணமலூர் தங்கம் பொட்டு புறப்பூர் பொட்டு பொட்டு புறப்பூர் வடுகப்பட்டியா துவரம் புறமா பரவ ஐயனார் புறமா ஏனாதியா வெள்ளரி பட்டியா முப்பத்தி ரெண்டு பூமிகா முப்பத்தி ரெண்டு பூமிகா கொலையூர் கல்லுப்பட்டியா தேவாரமா. கடுமையான கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி விக்னேஷ் சிவா கிருத்தித்து ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தா மற்றும் மணிக்காரன் கிருத்தித்து. தற்சமயம் இரண்டாவதாக சீனவனூர் சிதம்பரமூர் தாங்காம் ரேடியோ ஏமரசுப்பட்டி அகர வேண்டாம். ஏ ரெண்டு மூணு மாடு மறிச்சு ஓட்டுகிறாரா? தற்சமயம் இரண்டாவதாக சுண்ணாம்பு சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கரும்பு செல்வம், கரும்பு செல்வம், பேருங்குளம் கரும்பு செல்வம். வல்லாளப்பட்டி காமாட்சி காமாட்சி அம்மன் துணை வல்லாளப்பட்டி நவீன் ஓட்டுற மாதிரி இல்லையா? ஏ நவன் நவீன் ஓட்டாப்ல. தற்சமயம் இரண்டாவதாக தொட்டி புறப்பூர் பெரியாண்டவர் என் ராதாகிருஷ்ணன் கே கே பட்டி மனோகரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி நவீன், எட்டுப்பட்டி நவீன். தற்சமயம் மூன்றாவதாக தேவாரம் நாட்டார் தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்கலம் ஆரி சிவன் துணை அதே ஷீட்ல இருந்து வந்தாங்களோ. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக பட்டிகப்பட்டி ரித்திக் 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 சிவா கிரிதேவ். அப்படித்தான் வருது. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டியை சேர்ந்த ரித்வின் சிவா கிரீட்டே ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கார்த்தி.
ஏய் மாடு தூக்கி போச்சுடா.
இரண்டாவதாக தேவாரம் சி ராஜேந்திரன் நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவான். மூன்றாவதாக கொண்டி பெரம்பலூர் பெரியாண்டவர் துணை என் ராஜேந்திரன் கே கே பட்டி மனோகரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபட்டியை சேர்ந்த நவி. நாங்கள் நான்காவதாக துவரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கரும்பு செல்வம் ஐயப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே சாமிநாதன் ஓட்டாப்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஐயனார்புரம் மோகஸ்ரீ பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி சாமி நாதார்.
போய் மாடு போய்க்க.
ஐந்தாவதாக மேல் மங்கலம் ராதா அம்பலம் டி தலைவர் அழகர் சரவணன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். எங்க மதுரை கடுமையான போராட்டம். வடுகப்பட்டியா தேவாரமா, வடுகப்பட்டியா தேவாரமா, நாட்டார் மங்கலமா வடுகப்பட்டியா, வல்லவனா மணிக்காளையா? நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தய இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி ரிதி ரித்வின் சிவா கிரிதே ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கார்த்தி. இரண்டாவதாக தேவாரம் நாட்டார் மங்கலம் ஆதி சிவன் துணை தேவாரம் சி ராஜேந்திரன். மூன்றாவதாக கே கே பட்டி கே கே பட்டி மனோகரன் நினைவாக பொட்டி பரம்புதூர் பெரிய ஆண்டவர் துணை ராதா கிருஷ்ணன்.
கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க.
எங்க பாத்திரம் மணிக்காலையா வல்லவனா, மணிக்காலையா வல்லவனா? முதல் சீட்டா கடைசி சீட்டா? தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி ரிதின் தேவ் கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கார்த்தி. இரண்டாவதாக தேவாரம் பெரிய ஆண்டவர் துணை நாட்டார் மங்கலம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன்.
போய்க்கணே போய்க்கணும்.
மூன்றாவதாக கே கே பட்டி மனோகரன் நினைவாக பொட்டி பெரும்பதூர் பெரிய ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நவீன். நான்காவதாக தேவரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன் கரும்பு செல்வா.
அண்ணே போய்க்கிட்டேன். நம்ம என்னண்ணே
அண்ணே மைக்கோண்டி இழு, மைக்கோண்டி இழு.
போயிட்டாங்க போயிட்டாங்க, மாடு விழுந்துருச்சு. ஓட்டுன ஓட்டு அப்படி நாட்டார். இங்கே நிப்பாட்டிக்கங்க, இந்த மரத்துக்கு கட்டிக்கங்க. ஆ.
போனேன் போனேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை காட்டி இரண்டாவதாக தேனி
மாடை கவனிச்சு உட்காந்துருக்கேன். மாடா முன்னாடி வந்து தனியாக ஆ அப்படியே போய்கிட்டே போயிட்டே நான் ஜூம் பண்ணிக்கிறேன்.
மனோகரன் நினைவாக
மெதுவாக போ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக ஐயனார்புரம் மேகாஸ்ரீ பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளே முதல் மாடு தனியா மைப்பட்டி ஓட்டி கொடியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
அண்ணே நல்லா மண்ணில் ஏற்றி நிப்பாட்டிக்கண்ணே. இந்த செட்டுக்கு வாண்ணே.
வந்துருச்சு அந்த காலம்.
ம் ஓட்டுனே ஓட்டுனே. நம்ம வண்டி பிக்கப்லாம் இல்லை அவ்வளோக்கு. ஆ போய்க்க போய்க்கணே. மாடு ரொம்ப வருதுண்ணே. ம்
பதிமூன்று வண்டிகளில் முதல் மாடு தனியா, ரெண்டு மூணு நாலு அஞ்சு தனியா. எங்க பாப்பா கொடிப்பறித்தாய் மாடு வந்து சேரப்போம். அண்ணே ஸ்கூல் வண்டி அந்த மாடு எடுத்துட்டு வந்தோடனே போயிருங்க. மாடு வந்து போயிருங்க. நடைபெற்று கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டு
வந்துடா.
நானா அவன் கிரிக்கெட் அவன் அப்படின்னா
பாலத்துல வச்சாரு. நீங்க
லட்டில் வச்சேன் மச்சான், நட்டில் வச்சேன்.
கொஞ்சம் மிஸ் சொல்லன வாயை திறந்து ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு.
அண்ணே நிப்பாட்டிக்கணே. மேல வரட்டும். இங்க இல்ல வேட்டை நம்பலாம், இங்க வரணும்.
ஏன் ரெண்டாவது ரெண்டாவதா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக
ஆ டேய் அங்கிட்டு வருவா. ரெண்டாவதுடா. அண்ணா போய்க்கிறேன் போய்க்கிறேன். ஏ அப்பாடு சரியா? ஏடா ரெண்டாவது ஆயிடுச்சுடா.
ஒழுங்கா பிடிச்சி இது பண்ணி விடுங்கப்பா, மறுபடியும் ஏதாவது பண்ணி விட்டுறாதீங்க.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன், பொறுமையா போங்க.
பாத்துருவான்.
மூணு நாலு போகுது நினைக்கிறேன். நாலு போகுது, நாலு
மாடு பக்கம்ல பின்னாடி மாடு
ஏய் டூல போடு, மாடு பக்கத்துல வந்துருச்சு.
நடுவில் வேணே. ம் இதோ வரேன். போய்க்கினேன் போய்க்கினேன் போய்க்கினேன். வடுக வட்டி வந்து அவர் ஓட்டுறது, மணிக்கலனை ஓட்டுறதா?
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சத்யா வளம் வந்து தண்ணி ஊத்திட்டு போயிடாத. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வடுகப்பட்டி வெற்றி சிவா கிரிதேவ் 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 தங்கா.
போய்க்கினேன். இந்த மாட்டுக்கு பின்னாடி மட்டும் முன்னாடி மட்டும் பார்த்து போ. வேகத்தடை வந்தாலும் அது வேகத்தடையை பார்த்தா பாய் பாஞ்சு வருது. வேகத்தெல்லாம் கணிக்கா சும்மா டம்மு டம்மு ஏற்றி போ.
முதல் மாட்டை விட்டாலுமே அடுத்த ரெண்டாவது மாட்டுல போகணும்.
லைட்டானே பிரேக் அடிச்சா மாடு பக்கத்தில் வந்துருச்சு வரு. ம்
மணிக்கிழமை டேய் பரவா போகக்கூடாது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வராங்க. அண்ணே மாடு மாடு அண்ணே நிப்பாட்டுங்கண்ணே. ஓரங்கட்டி லெப்ட்ல மாடு மாறி போச்சல் மணிக்கிழமை மாறி போங்க.
போய்க்க பிரிக்கிற பிரிக்கிற
சென்டர்ல போடுங்க, சென்டர்ல போடுங்கண்ணே, சென்டர்ல போடுங்க, சென்டர்ல போடுங்க. காடு புரியா விட்டாத மாடு நம்பருக்குள்ள வந்துகிட்டு இருக்க மாடுகளை தாண்டி விடு. கடுமையான போராட்டம்.
போனேன் போனேன் போனேன். மாடு பக்கம்.
இரண்டாவதாக தேவாரமா கே கே பட்டியா? தே போடுமே. தேவாரமா கே கே பட்டியா? தேவாரமா கே கே பட்டியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன்.
மணிக்கிழமை
மூன்றாவதாக கே கே பட்டி மனோகரன் நினைவாக மாறிக்கோ மாறிக்கோ கே கே பட்டி மனோகரன் நினைவாக பொட்டி பெருமதோ.
போ நவீன் மாடு தூக்கிட்டு போ.
கடுமையான போராட்டம் போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அது யாரு காரியமே இல்லையா? மாறி போயிருங்க, மாறி போய். அண்ணே அண்ணே போங்கண்ணே. சொல்லிக்கிட்டு இருக்க அம்மா நூறு போராட்டம் போற போட்டுறது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் வடுகப்பட்டி ரிதின் சிவா கிரிதே ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்கலம் ஆதிசிவன். கீழே விழுந்து விழுந்து வந்துருது. கடுமையான போராட்டம். இரண்டு வண்டிகள், வல்லவனே மணிக்காலையா, வல்லவனே மணிக்காலையா, எங்க பத்திரம் வல்லவனே மணிக்காலையா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் வடுகப்பட்டி ரிதின் சிவா கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை.
அண்ணே ஓரம் கட்டி நிப்பாட்டிடுறேன், நிப்பாட்டிடுறேன், நிப்பாட்டிடுறேன்.
இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்கலம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன்.
பிடிச்சிருமானே. போனே தேவையில்லாம நிப்பாட்டிட்டேனே.
ஏன் இது நல்லதுதான்.
தண்ணி ஊத்தாயா அம்மே, உனக்கு இத்தனை தூரம் போன செட்ல ஊத்துற, இந்த செட்ல ஊத்துற.
குடிச்சுட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வடுகப்பட்டியை சேர்ந்த ரிதின் சிவா கிரிதேவ், ரிதின் சிவா கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி மணி காளை.
வாங்க நாளைக்கு போய்க்கணும் போய்க்கணும் ஏறி பாருங்க. ஏறி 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 ஏறி
இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன் ராஜேந்திரன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எங்க பாத்திரம் வல்லவனோ மணிக்காளையா, வல்லவனோ மணிக்காளையா.
வேகத்தரேன் ஏறினேன். இந்த வேகத்துல போன சம்பவம் பண்ண
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக கடைசி சீட்டெடுத்து தற்சமயம் முதலாவதாக தேவாரம் ராஜேந்திரன் ராஜேந்திரன் நாட்டார் மங்களம் ஆதி சிவந்துணை ஆதி சிவந்துணை. மீண்டும் முதலாவதாக வடுகப்பட்டி, இரண்டாவதாக தேவாரம். முதலாவதாக வடுகப்பட்டி, இரண்டாவதாக தேவாரம். மாடு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எங்க பாப்பா வல்லவனோ மணிக்காளையா, வல்லவனோ மணிக்காளையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன்.
ஓரமாக நிப்பாட்டினேன்.
இரண்டாவதாக வடுகப்பட்டி ரிதின் சிவா கிரிதேவ்.
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக டி பழையூர் அழகர் சரவணன் நினைவாக பெருமங்கலம் ராதா.
போய்க்கணே. மாடு பக்கம் மாடை திரும்ப ரோட்டில் வந்துருச்சுண்ணே. இந்த அதுக்குதான் எதெல்லாம் அடினே, எதெல்லாம் அடினே, ஆயிரம் ரூபா இருக்கு அடினே. ஆ அதெல்லாம் அடினே.
இந்த ஆயிரம் ரூபா வந்துருச்சு. தண்ணி எடுத்து
திரும்ப என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
ஆயிரம் ரூபா வந்துருச்சு தண்ணி.
ஒரு மாட்டில் அடிச்சானா ரெண்டு மாட்டில் அடிச்சானா ஆயிரம் ஆயிரம். இன்னும் அடிச்சு விடாம வந்துக்கிருக்காருனே.
யாரு முன்னாதா?
தண்ணி
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் ராஜேந்திரா நாட்டார் மங்களம் ஆதி சிவன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன். மூன்றாவதாக நாங்க பார்த்தது மூன்றாவதாக டி பழையூர் அழகர் சரவணன் நினைவாக மேல்மங்கலம் ராசு அம்பலம்.
அவ்வளோ இந்த கூட்டம் வர்றது மாதிரியே இருக்கு.
நான்காவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகா கடுக்காப்புள்ளம் பால்சாமி. ஐந்தாவதாக ஐயனார்புரம் மேகாஸ்ரீ பால்பண்ணை. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அண்ணே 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 தயவு செஞ்சு வாங்க. சுண்ணாம்பூர் பிகேபி வாங்க, தயவு செஞ்சு வாங்க. ஆளை பார்த்துட்டே வாங்க. அண்ணே முதல் மாட்டுக்கு பின்னாடி வாங்கனே, தயவு செஞ்சு இல்லைன்னா ஓரம் கட்டிக்கங்க. சொல்றா கேளுங்க முத்துக்குமார்னு, முன்னாடி வாங்க. ஒரு வண்டி ரெண்டு வண்டி ஆயிரம், ரெண்டு வண்டி பத்து வண்டி ஆயிரம் சொல்றா கேளுங்க.
அண்ணே உங்களை தானே தயவு செஞ்சு முன்னாடி வந்தா வாங்க, இல்லைன்னா அப்படியே ஓரம் கட்டிட்டு பாருங்க. அந்த ப்ளூ கலர் சட்டை அண்ணே ஓரம் கட்டிட்டு பாருங்கண்ணே. அண்ணே ப்ளூ கலர் சட்டை உங்களை தானே முன்னாடி வாங்க, மாடு வருதுண்ணே பின்னாடி வாங்கினேன். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வடுகப்பட்டி ரிதின் சிவா ரிதின் சிவா கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்களம் ஆதி சிவந்தினை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன். போட்டுமே மைக்கொட்டி போட்டுமே. ரித்வின் சிவா கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்களம் ஆதி சிவன் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன். மூன்றாவதாக மேல்மங்கலம் ராச அம்பலம் டி பழையூர் அழகர் சரவணன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். நான்காவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகா கடுக்காப்பள்ளம் பால்சாமி சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுமார். ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக ஐயனார்புரம்
ஏய் போய்க்கணே.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக ஐயனார்புரம் மேகாஸ்ரீ பால் பண்ணை. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளில் முதலிடத்தை பிடிப்பதற்கு இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வடுகப்பட்டியை சேர்ந்த ரித்வின் சிவா ரித்வின் சிவா கிரிதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கார்த்தி. இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன் நாட்டார் மங்களம் ஆதி சிவந்துணை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன். நாங்க பார்த்த கருதி மூன்றாவதாக மேல்மங்கலம் ராசு அம்பலம் டி பழையூர் அழகர் சரவணன் நினைவாக. நான்காவதாக குப்பச்சிப்பட்டி பூமிகா கடுக்கா பள்ளம் பால்சாமி சேர்வை. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகளில் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். எங்க பாப்பா எல்கை பரிசு ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி பத்தை பெறுவதற்கு ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா தேவாரம் வல்லவனா? எங்க பாத்துருவா வல்லவனா மணிக்காளையா? வல்லவனா மணிக்காளையா? வல்லவனா மணிக்காளையா? எல்கை பரிசு எழுத முடிய போது எழுத முடிய போது அவங்க எழுத்துல கொடி பத்திரம் கொடி பத்திரம் கொடி பத்திரம் எழுத முடிய போது எழுத முடிய போது எழுத முடிய போது இன்னும் முன்னூறு மீட்டர் எழுத முடிய போது. எங்க பாத்துருவோம்? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லவனா மணிக்காளையா? வல்லவனா மணிக்காளையா? மீண்டும் முதலாவதாக வடுகப்பட்டி ரிதின் சிவா ரிதின் சிவா. இரண்டாவதாக தேவாரம் தேவாரம் ராஜேந்திரன் ராஜேந்திரன். மூன்றாவதாக டி பழையூர் அழகர் சரவணன் நினைவாக.
கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவோம், எங்க பாத்துருவோம்? மணிக்காலையா வல்லவனா, மணிக்காலையா வல்லவனா? ஏழை பரிசு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மணிக்காலையா வல்லவனா? வடுகப்பட்டியா தேவாரமா, வடுகப்பட்டியா தேவாரமா, வடுகப்பட்டியா தேவாரமா? நடந்து முடிந்த சிறிய நடந்து முடிந்த சிறியமாட்டு பந்தயத்தில் இரண்டாவது தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி ரிதின் சிவா, ரிதின் சிவா, ரித்வின் சிவா கிரிதேவ். இரண்டாவதாக தேவாரம் ராஜேந்திரன், தேவாரம் ராஜேந்திரன். எங்க பாப்பா எழுத முடிய போது, எழுத முடிய போது, எழுத முடிய போது. அண்ணே அப்படியே ஒரு நிப்பாட்டேன், ஒரு நிப்பாட்டேன், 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 போட்டு பாருங்க
ஓரம் கட்டு, நிப்பாட்டின ஓரம் கட்டு, எல்லாம் ஓரம் போயிருங்க.
அண்ணே, நிப்பாட்டேன்.
ஆகா, நல்லா ஓரம்.
நடந்து முடிந்த சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதல் பரிசினை தட்டிப்பட்ட மாதிரி உரிமையாளர் வடுகப்பட்டி ரித்வின் சிவா கிரிதேவ். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த மணிக்காலை. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமை உட்காரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ சிலமரத்துப்பட்டி அகர வெண்பா. எங்க பாப்பா? அதானே, ஆமா கொடி இருக்குல்ல. மேல்மங்கலம் சந்திரனை நாலாவது நாளா இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் கடுமையான போராட்டம். ஏய் மறிச்சுக்காத, வருஷம் ஓடிக்க, வெளியில வேற ஓடியாராத, வெளியில வேற ஓடியாராத, ஏய் ஓடியாராத, பரிசு இல்ல தம்பி, தம்பி மேல்மங்கலம், ஏய் தம்பி ஓடியாராத, தம்பி ஓடியாராத. அடுத்து ஒன்னாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஐயனார்புரம் மேகாஸ்ரீ பால் பண்ணை.